இன்னைக்கு காராமணியை அறுவடை பண்ண போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா 5 வகையான காராமணி கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். 2 அடி அளவுக்கு இருக்குங்க. பச்சை காராமணி, சிகப்பு காராமணி, பட்டாணி காராமணிங்க. பச்சை காராமணி குட்டை நெட்டை, சிகப்பு காராமணி குட்டை நெட்டை கிடச்சிருக்குங்க. ஸோ இதை வந்து 2 விதமாக யூஸ் பண்ணலாங்க. காராமணியை வந்து பொரியலாக செய்யலாம். அந்த காராமணி காஞ்சோடனே அந்த காராமணியை எடுத்து நம்ம குழம்போ சுண்டலோ செஞ்சு சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி 2 விதத்தில் நம்ம காராமணியை செய்யலாம். இது ஈஸியாக வளர்க்கக்கூடியது இந்த காராமணி. இதை வந்து நம்ம வந்து காய்கறி தண்ணி, வாழைப்பழ தோல், அந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு உருவாக்கிக்கலாங்க. ஈஸியாக வளர்க்கக்கூடியதுங்க காராமணி. நார்ச்சத்து காய், கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும், எடையை குறைக்குங்க. Thank you. இன்னைக்கு காராமணியை அறுவடை பண்ண போகிறோம். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா 5 வகையான காராமணி கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். 2 அடி அளவுக்கு இருக்குங்க. பச்சை காராமணி, சிகப்பு காராமணி, பட்டாணி காராமணிங்க. பச்சை காராமணி குட்டை நெட்டை, சிகப்பு காராமணி குட்டை நெட்டை கிடச்சிருக்குங்க. ஸோ இதை வந்து 2 விதமாக யூஸ் பண்ணலாங்க. காராமணியை வந்து பொரியலாக செய்யலாம். அந்த காராமணி காஞ்சோடனே அந்த காராமணியை எடுத்து நம்ம குழம்போ சுண்டலோ செஞ்சு சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி 2 விதத்தில் நம்ம காராமணியை செய்யலாம். இது ஈஸியாக வளர்க்கக்கூடியது இந்த காராமணி. இதை வந்து நம்ம வந்து காய்கறி தண்ணி, வாழைப்பழ தோல், அந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருளை வச்சு உருவாக்கிக்கலாங்க. ஈஸியாக வளர்க்கக்கூடியதுங்க காராமணி. நார்ச்சத்து காய், கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணும், எடையை குறைக்குங்க. Thank you.